நான் ஆர்கே பாலாஜி ஒரு ஒருத்தர் ப்ரோன் தான் கொடுப்பேன் என்ன அப்பத்தான் நம்ம யூத்தோட மிங்கிலா போய் முதல்ல கொஞ்சம் யோசிச்சாரு நான் ஹாய் ப்ரோ அப்படின்னு அவர் என்ன திருப்பி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாரு அந்த மாதிரி ஒரு யூத்தான டீம் நம்ம ராஜன் சார் பேசும்போது சொன்னாரு புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அன்புக்கு பாத்திரமானவர் ஐசரி வேலன் அவர்கள் எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட் இந்த ஐசரிங்கிறது எப்படி வந்தது எனக்கு தெரியல கணேஷ் சார்கிட்டயே பேசி கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் இன்னைக்கு கரெக்டா ராஜன் சார் சொல்லிட்டாரு ஐ சரி நான் சரியானவன் இல்லையா ஐஸ்வர்ய கணேசன் அவர்கள் வந்து அவசரின்னா அவர் சரியான மனிதர் அப்படின்னு அர்த்தம் சரியான மனிதனுக்கு உதாரணம் வந்து நிறைய உதவி செய்யறது அது உங்க அப்பா இருக்கிறது நீங்க கத்துக்குவீங்க அவர் இருந்த இடம் புரட்சி தலைவர் விஜயா கிட்ட அதனால வந்து அந்த குணம் குடும்பம் இருக்கிறது அதிசயமே இல்லை நான் இந்த நாற்பத்தஞ்சு வருஷமா சினிமா இருக்கிறதுக்கான இந்த சிங்கப்பூர் செலவனுடைய முக்கியத்துவம் என்னன்னு எனக்கு தெரியும் சிகை அலங்காரம் இதை வச்சுட்டு நாற்பத்தி அஞ்சு வருஷமா வட்டி ஒட்டிட்டு ஏன்னா ஒரு ஹேர் ஸ்டைல் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் ஒரு பிக்கு எவ்வளவு எனக்கு தெரியும் ஒரு சின்ன ஹேர் ஸ்டைல் சேர்ந்தனால வந்து அந்த மோத்தனுடைய ஸ்டைல் அப்படியே மாறிடும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பத்தில் வந்த ஒரு ஹேர் ஸ்டைல் இருப்பார் சோசியல் பிக்சருக்கு வந்தோம்னா அப்படியே மாறிடு அதே மாதிரி ரஜினி சார் எடுத்துருங்க ராஜாஜி ராஜாவுக்கு ஒரு ஹேர் ஸ்டைல் மாறும் விஜயகாந்த் சாருக்கு அதே மாதிரி அம்மன் கோயில் கழக பீரியடில் ஒரு ஹேர் ஸ்டைல் இருப்பார் அதுக்கப்புறம் வேற ஒரு ஹேர் ஸ்டைல் வரும்போது அந்த லுக்கே டோட்டலாக மாறிச்சு ராஜாதி ராஜாதி பின்னாடி விஜயகாந்த் சார் வந்து ஒரு ஹேர் ஸ்டைல் மாற்றும் போது அந்த லுக்கே அப்படியே மாறிச்சு அதனால வந்து அவ்வளவு முக்கியமான விஷயம் இந்த சிகை அலங்காரம் அதை பேச வச்சு படம் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம் என்றைக்குமே ஒரு ஹீரோக்கு வந்து வெற்றிகள் வர வர சினிமா வந்து வே அதை அதை இன்னும் கொஞ்சம் பட்ஜெட்டை மேலே ஏற்கனால தான் அந்த ஹீரோ வந்து வேறொரு தளத்துக்கு கொண்டு போக முடியும் அதனால தான் வந்து அது ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம ப்ரோ ஆர்ஜே பாலாஜியை பொறுத்த வரைக்கும் எல்கேஜி பண்ணாரு அம்மன் மூக்குத்தி அம்மன் அப்புறம் வீட்டில் விசேஷம் ரன் என்ன சாரி ரன் அப்போ இப்போ வந்து இந்த படம் இந்த சிங்கப்பூர் சரண் வந்து நிச்சயமாக இதுக்கு முன்னாடி அவர் பண்ண பட்ஜெட்டை விட அப்படி மேலே கொண்டு போகிறோம் ஏன்னா கிளைமேக்ஸுக்கு வந்து அவ்வளவு கிராஃபிக்ஸ் ஒர்க் இருக்கு இந்த கிராஃபிக்ஸ் ஒர்க்கை வந்து ஒரு டைரக்டர் வந்து கற்பனை பண்ணி சொல்லிடலாம் இப்படி சார் அப்படி சார் அப்படி சார் இப்படி சார்னு சொல்லிடலாம் ஆனா அந்த சிஜி ஒரு பிரமாணமாக வர்றதுக்கு வந்து முக்கியமான காரணம் பணம் அது ப்ரொடியூசர் கிட்ட தருது அவரு வந்து இந்த ஹீரோக்கு இவ்வளவுதான் செலவு பண்ணலாம் அப்படின்னு எல்லா ஒரு மைண்ட்ல வச்சிருப்பாங்க அதை தாண்டி செலவு பண்ணால் இந்த படம் ஜெயிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை அந்த கதை உருவாக்கும் மூலம் உருவாக்குறது மூலமாக தான் அந்த தயாரிப்பாளர் வந்து செலவு பண்ணுவாங்க அப்படி இந்த படம் வந்து ஒரு ஒரு பிரம்மாண்டத்தில் கிராண்டியரில் வந்து ஆஜய் பாலாஜி வந்து நிச்சயமாக அடுத்த கெடுத்துட்டு கொண்டு போய் அதனால வந்து இனிமேல் சினிமாவில் வந்து இந்த சவுண்டு இதெல்லாம் டெவலப் ஆனதுக்கப்புறம் நம்ம வாயிலையை வண்டியை ஓட்டிகிட்டு இருக்க முடியாது வட சொல்ல முடியாது கொஞ்சம் பெரிய விஷயங்களை காரணத்த முடியும் அப்படி இந்த படம் வந்து ஆர்ஜி கலாச்சிக்கு அமைஞ்சிருக்குது இங்க கூட நடிச்சவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஜாலியா செட்ல வந்து நம்ம கலாச்சி பேசுறதுக்கு அழகே இல்லை அந்த மாதிரி ஒரு ஜாலியா இருந்து அப்போ சுகுமார் சார் சுகுமார் சார் நம்பிதான் இந்த விக்கையா நான் படத்துல டைரக்ட்லி சுகுமார் சாரையும் வச்சு சார் இது தெரியவில்லை சார் தெரியாம பாத்தீங்கன்னு சார் இருக்கு மாதிரி ஏன்னா இப்படி ஒரு புக்கு செய்யறது ஈஸி இந்த படத்துல பாருங்க ஏன்னா நடுவதுல வந்து பென்சிக்கு ரொம்ப கம்மியா இருக்கும் அது கொஞ்சம் ஏமாந்தான் வந்து அந்த நெட் எல்லாம் தெரிஞ்சிடும் அது சுகுமார் சார் கையில் கேரண்டி சுகுமார் சார் கொடுத்த தைரியமாக வைக்க முடிச்சிரு அது பற்றி இதுக்கு முன்னாடி நிறைய கமெண்ட் மணி அண்ணன் கூட தம்பி வெடுவேலி கூட நம்ம தலைவர் மணிவண்ணம் கூட எல்லாம் சேர்ந்து காமெடி பண்ணியிருக்கேன் பட் நானே தனியா ஒத்தை கொத்தையா ஒரு காமெடி பண்ணி நினைச்சுன்னா அது இந்த படமாக தான் இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு இன்ட்ரோசி வந்து திருவிளையாளர் சார் மாதிரி ஐயோ தனியா புறம்ப விட்டுவிட்டாலே அப்படிங்கிற அப்படிங்கிற அளவுக்கு நம்மளே பேசி நடிக்கிற மாதிரி ஒரு சீன் அத வந்து தைரியமா எனக்கு இப்படி ஒரு கேரக்டர் கொடுத்த டைரக்டர் கோவல் சாருக்கு என்னுடைய நிகழ்வையும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா எல்லா விஷயமே வந்து டைரக்டர் கிட்ட இருந்த அப்புறம் வந்து தாத்த முடியும் நம்ம ஒரு டைலாக் எழுதி கொடுக்குறாங்க என்ன தகடு தகு அப்படிங்கிற டைரக்டர் வந்து இல்லை சார் ரெண்டு தடவை சொல்ல வேண்டாம் சார் ஒரு தடவை சொல்லு சார் அப்படின்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஏழு எட்டு கோடி ரூபாய் போயிடு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஒரு மார்க்கெட் வருது இல்லையா அந்த ஒரு சின்ன விஷயம் டைரக்டருக்கு வந்து ஒரு சின்ன அப்ரூவல் கிடைக்கும் கிடைப்பதன் தான் ஒரு நடிகர் வந்து எங்கேயோ போக முடியும் அப்படி பல இடத்துல இருந்து நான் வந்து என்னை விட மூத்தவர்கள்ட்டையே எடுத்துருவேன் என்னை விட இளைஞர்கள்ட்டே எடுத்துக்கிறேன் உண்மையிலேயே நான் கதாநாயக நடிச்சிருந்தப்ப என்ன கெஸ்ட் ஓர் கேல வந்து நான் அப்ப யோசிப்பேன் கஷ்டப்பட்டு ஹீரோ ஹீரோயா இருக்கிறோம் நினைச்சு இப்போ கெஸ்ட் டோர் பண்ணோம் ஒரு கேரக்டர் பண்ணோம் அப்படின்னா வந்து ஹீரோ இடத்தை தக்க வைக்காம விட்டுருவோம் அப்படின்னு ஒரு பயம் இருந்தது இப்ப கேரக்டோல் நடிக்கிறீங்க அதுக்கு எனக்கு தைரியத்தை உதாரணமாக எனக்கு ஒரு தைரியத்தை கொண்டு வந்து கொடுத்தது வந்து விஜய் மக்கள் செல்வம் அப்படிங்கிற பொருத்த ரொம்ப ரொம்ப பொருத்தம் வந்து அந்த அளவுக்கு வந்து எவ்வளவு பேர் ரசிகர்கள் வந்தாலும் சதைக்காம அவங்களோட போட்டோ எடுத்து முத்தம் கொடுத்து அதற்கான ரசிகர்கள் நம்ம வீட்டை எதிர்பார்க்கிறாங்க இல்லைங்களா நமக்கு வந்து அவங்க பணம் டிக்கெட் வாங்கி கிட்டத்தட்ட சொல்ல போனா நம்மளுக்கு சோறு போடுறவங்க ரசிகர்கள் தான் அவங்க மேல தோள் மேல கை போட்டு ஒரு சதைக்காம நம்ம போட்டோ எடுத்துக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இதற்குத்தானே ஆசைப்பட்ட பாலகுமார் மாதிரி ஒவ்வொரு நடிகர்கள்ட்டையும் கேட்க வேண்டியது இதற்குத்தானே ஆசைப்பட்ட நடிகர்களே அப்படி ஆசைப்பட்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன சரிப்பு இருக்க கூடாது தலைவர் புரட்சி தலைவர் எவ்வளவு பெரிய கூட்டம் வரதா உள்ள போய் கட்டி பிடிச்சி அவங்ககிட்ட பேசி வெளியில வந்து வரல அந்த மாதிரி ஒரு நல்ல பண்பு இந்த படத்துல தயாரிப்பு நிர்வாகியா விக்கிய பத்தி நான் போனாலும் என்னுடைய அன்பு நண்பர் விஜயகாந்த் அந்த வானத்தை போல மனம் படைச்ச நல்லவனை ஒரு பாட்டு தான் ஞாபகம் அந்த பாட்டு வந்து அவங்க அவர் விக்கியோட அப்பா அவங்க தயாரித்து சின்னக்கம் படத்துல வந்த பாட்டு அதுதான் இன்னைக்கு வரைக்கும் அவர் விஜயகாந்த் சாருக்கு நிலச்சலிக்கிறது அது மாதிரி அனைவருமே வந்து ஒரு நடிகராக இருக்கலாம் சம்பாதிக்கலாம் ஆனால் வந்து ஒரு நல்ல மனிதனாக வாழ வேண்டும் இந்த சிங்கப்பூர் செலவன் வந்து நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன் கிட்டத்தட்ட நான் முதல் படத்தில் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன் ஏன்னா எனக்கு இன்னொரு கதவு திறக்கப்படும் ஒரு காமெடியாக்கர் அப்படிங்கிற ஒரு கதவு திறக்கப்படும் எப்படி மலரம் ஆட்சி வந்து காமெடியா கீழே சின்ன கவுண்டர் மாதிரி படங்கள் வந்ததுக்கு அப்புறம் சின்ன தம்பி மாதிரி படங்கள் வந்ததுக்கு அப்புறம் ஒரு குணச்சித்திர நடிகை அப்படிங்கிற ஒரு கதவை திறக்கப்பட்டதில்லை ஒரு நடிகனுக்கு கட்டுற கதவுகள் திறக்கப்படும் அது மாதிரி ஒரு சத்தியராயனா ஒரு கட்டப்பா அப்படிங்கிற ஒரு கதவை திறக்கப்படுது இந்த படத்தில் வந்த சக்கரபாணிங்கிற கேரக்டர்னாலே இன்னொரு கதவு திறக்கப்படும் அந்த கதவை திறந்தது காரணமானவர் நம்ம இயக்கம் தான் அவருக்கு என்னுடைய நன்றி சொல்ல ரெண்டு பேரும் மினி வேற எங்கேயாச்சும் நிறைய பேர் பேசுவோம் எல்லாருமே வந்து புரட்சித்தலைவருடைய துப்பாக்கி சூட்டுக்கு அப்புறம் வர வாய்ஸ் தான் பேசுவாங்க நானும் ரோபோஷங்கிறதா அவருடைய பழைய ஒரிஜினல் வாய்ஸ் பேசுவோம் அந்த காம்படிஷன் கூட நடந்துகிட்டே இருக்கு என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு நம்பி இன்று முடியாத கலப்பை அதிகாரம் இல்லாத நாங்கள் விரும்புவதில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க